ரிஷப ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Vyasa ஸ்ரீயின் வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறு முழுவதும் சனி மீன ராசியிலேயே சஞ்சரிப்பார். அதாவது ரிஷபத்திற்கு லாபஸ்தானத்தில் சனி இருப்பார். குரு தற்போது மிதுனத்தில் இருப்பார். மேலும் குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று பெயர்ச்சி ஆவார். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஜூன் மாதம் வரை குரு இரண்டாம் வீட்டில் நல்லதை செய்வார். வருடம் முழுவதும் சனி லாபஸ்தானத்தில் இருந்து நல்லதை செய்ய உள்ளார் என்பது நல்ல விஷயம் ஆகும். ரிஷப ராசி பொறுத்தவரை தொழில் துறையினருக்கு இது நல்ல ஆண்டு. வியாபாரிகளுக்கு இது பொற்காலம் என்று சொல்லலாம். புதிய பங்குதாரர்கள், தொழில் கூட்டாளிகள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. என்றாலும் மற்றவர்களின் தேவையற்ற ஆலோசனைகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரும். அதனால் வேலையில் பளு இருக்கும் என்றாலும் உழைப்புக்கு ஏற்ற உயர்வு கிடைக்கும். கல்வியை பொறுத்தவரை ரிஷப ராசி மாணவர்களுக்கு நன்றாகவே உள்ளது. ஆராய்ச்சியில் ஈடுபடும் மாணவர்கள் குருவின் அருளால் நல்ல பலன்களை பெற வாய்ப்புள்ளது. மே வரை குரு இரண்டாம் வீட்டில் இருந்து சேமிக்க உதவுவார். அக்டோபர் முப்பத்தொன்றுக்கு பிறகு குரு லாபத்தை பெரிய அளவில் கொடுக்க முடியாது. என்றாலும் ரிஷப ராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கை இந்த வருடம் மிகவும் நன்றாக இருக்கும் மற்றும் சிறிது முயற்சி செய்தால் நன்றாக சேமிக்க முடியும். குரு பெயர்ச்சி பிறகு காதல் வாழ்க்கை சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையான காதலில் இருப்பவர்கள் ஏமாற்றமடைய மாட்டார்கள். திருமணத்திற்காக காத்து இருப்பவருக்கு நல்ல செய்தி கட்டாயம் வரும். வாழ்க்கை துணையின் உடல் மற்றும் மன நலம் குறித்து அக்கறை வேண்டும். மேலும் புதுமண தம்பதியருக்கு சுபச்செய்திகள் வந்து சேரும். பொதுவாக இந்த ஆண்டு ரிஷப ராசிக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.